எப்படியும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம பசங்க வலி தாங்க முடியாமல் கதற போகிறாங்க. கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கட்டுமேனு ஐஸ்கிரீமை வாங்கி கொடுத்துட்டு நம்ம வேனில் ஏற்றி திருவள்ளூரில் இருக்கிற நம்ம கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு. எதுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கோன்னா நம்ம பசங்களுக்கு இன்றைக்கி காது குத்த போகிறோம். ஆரம்பிச்சிடுவோமா?
மாயண்ண வந்திருக்காக மற்றும் நம் உறவினர்கள்லாம் வந்திருக்காக. வாமா மின்னல்.
ரிவந்திகாக்கு நான் தான் தாய் மாமான்றதுனால என் மடியில் தான் உட்கார வச்சு காது குத்துனாங்க. குழந்தை வலி தாங்க முடியாமல் அழுவும் போது வாயில் வாழைப்பழத்தை வைக்கலான்னு எங்கள் அத்தை ரெடியாக காத்துட்டு இருந்தாங்க. அந்த பொண்ணுன்னா அசால்ட்டாக சிரிச்சிட்டு இருக்கு காது குத்தும் போது.
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் ரகடான ஆள்.
இப்படி அழகாக சிரிச்சிட்டு இருக்க இந்த ரித்விக் குட்டியை இன்னும் கொஞ்ச நேரத்தில் அழ வைக்க போகிறோம்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது? வலியினால் ரெண்டு பேரும் ரொம்ப சோகமாயிட்டாங்க. சரி ஜாலி மூடு கொண்டு வரலான்னு பாட்டை போட்டு டான்ஸ் ஆட விட்டா பெரியவங்களும் கூட சேர்ந்து வேறு லெவலில் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களை மாதிரி நீங்களும் ஹாப்பியாக இருங்க. பாய்.